ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகற்பாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. வணக்கம் நண்பர்களே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் ஆசான்களுக்கும் குருமார்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் பா பாகம் இரண்டு என்ற நூலிலிருந்து தாய் மகளேசல், தாயும் மகளும் உரையாடுவது போன்ற ஒரு பாடல் அமைத்த நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் என்ற பதிப்பில் இன்று பாடல் எண் முப்பத்தி ஒன்று. வேறு ஒரு பெண்ணிடம் தாய்ப்பால் பருகி ஆரம்பகால வாழ்க்கையை துவங்கும் ஜாதகனின் ஜாதகம் கிரக அமைப்பு எவ்வாறு உள்ளது என்ற தகவல்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள், பாடலுக்கு சொல்வோம். மூன்றவனும் மதியும் கூடி மோத ஈறு ஆறு எட்டினில் தீயோர் அதை முறிக்க என்ன பலன் அன்னை குறித்தெனக்கு விரிந்து உரைப்பாய் தாயே என்று பாடலை மகள் கேட்பது போன்றும், அடுத்து உரையும் என கேட்ட பெண்ணே உண்பானே வேறு ஒரு தாய்முளையை இவன் யோகனுமாய் வாழும் மோகனமே ஆவான் எனக்கூறே என்று பாடலை முடித்துள்ளார். தாயே, மூன்று குடையவனும் சந்திரனுக்கும் இணைந்து எட்டு அல்லது பனிரெண்டில் அமர்ந்திருக்க இவர்களுக்கு பாவக்கரங்களின் சேர்க்கையோ பார்வையோ கிட்டியிருக்குமானால் என்ன பலன் என்று மகள் கேட்பது போலவும், அதற்கு தாய், மகளே, இத்தகைய அமைப்பு உடைய ஜாதகன் சொந்த தாயிடம் தாய்ப்பால் பருகாமல் வேறு ஒரு தாயின் பால் பருகி வளர்வான், அதிர்ஷ்டசாலியாகவும் யோகங்களை அனுபவிப்பவனாகவும் இருப்பான் என்று பாடலில் கூறியுள்ளார். இந்த பாடல் அமைந்த கிரக அமைப்பை சுமார் முப்பது வருடத்திற்கு முன்பே எனது கண்ணில் பட்டது. அன்று அந்த ஜாதகத்தினுடைய பலன் தெரியவில்லை. நான் ஜோதிடனான பிறகு ஒரு பதினைந்து வருடம் கடந்த பிறகு, கடந்த பத்து வருடத்திற்கு முன்னால் அந்த ஜாதக கிரக அமைப்பை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன்.
எனது நெருங்கிய உறவினருள் ஒருவனுடைய ஜாதகம் இது அப்படியே பொருந்தி போகிறது என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகவலே. அடுத்து பாடல் எண் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. அவப்பெயர் வாங்கி ஆவியை துறக்கும் அன்னை என்ற பெயரில் பாடல். சுகந்தனனும் வியம் ரக சொல் ஆயம் ஏழில் கரி ஏக இதை சொல்லும் தாயே என்ன பலன் விள்ளும்படி எனக்குரைப்பாய் நீயே என்று மகள் தாயை பார்த்து கேட்பது போலவும், அதற்கு தாய் பாடல் எண் முப்பத்தி ஐந்து. வில்லுமன்ற என்றனையும் மிக பணிந்து கேட்ட என்றன் மகளே மேதினியில் இவன் மாதாய் பாதகியாய் மடிவாள் என்று உரையே என்று பாடலில் கூறியுள்ளார். தாயே, நாலு கொடையவனும் ரெண்டு கொடையவனும் இணைந்து பனிரெண்டில் அமர்ந்திருக்க நான்காம் இடத்தில் நான்காம் இடத்திற்கு ஏழில் சனி அமர்ந்திருந்தால் என்ன பலன் என்று எனக்கு எடுத்துரைப்பாயே என்று கேட்பது போல பாடல். அதற்கு தாய் சொல்கிறாள், மகளே, இத்தகைய ஜாதக அமைப்புடையவனின் தாய் கெட்ட பெயர் வாங்கியவளாய் மரணமடைவாள் என்று கூறியிருக்கு. இந்த கிரக அமைப்பும் நடைமுறையில் பார்த்தது அப்படியே ஒத்துப்போகிறது என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமே. அடுத்து பாடல் எண் முப்பத்தி ஆறு, மூன்று ஆண்டில் முற்று பெறும் வாழ்வு என்ற தலைப்பில் முப்பத்தி ஆறாவது பாடல். நாளில் ஏழில் தீயோர் நிற்க நாடும் அந்த வீட்டோர் ஏனமாக அந்த நலமதியும் தேய்ந்திடவே சொல்லுமம்மா என்ன பலன்தானே என்று தாயை பார்த்து மகள் கேட்பது போல பாடல். அடுத்து பாடல் எண் முப்பத்தி ஏழு. பலனும் என்ன என்று கேட்ட பைங்கிளியே யான் சொல்ல கேட்பாய், வெகு பாவியுமாய் மூவாண்டில் ஆவிவிடும் மாதாவென்று உரையே என்று கூறியுள்ளார். தாயே, நாலு ஏழாம் வீடுகளில் பாவக்கிரகம் அமர்ந்திருக்க அந்த வீடுகளின் அதிபதிகளும் பலவீனப்பட்டு போய்விட சந்திரனுக்கு சந்திரனும் கெட்டு போய்விட்டால் என்ன பலன் என்று சொல்வாயே என்று மகள் கேட்க, அதற்கு தாய், கிளிபோல் பேசுகின்ற என் மகளே, இத்தகைய அமைப்புடைய ஜாதகனின் தாய் பாவ வினையுடையவளாய் ஜாதகன் பிறந்த மூன்று வருடங்களுக்குள் மரணமடைவாள் என்று கூறே என்று கூறியுள்ளார். இந்த பாடலும் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. இது சில வருடங்கள், அதாவது பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பே கண்ணில் பட்டது என்பது தகவல். சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் முப்பத்தி எட்டு.
ஒரு குழந்தை பிறந்து இரண்டாம் ஆண்டில் தாய் இறக்கக்கூடிய அமைப்பு, ஜாதகனுடைய ஜாதக கிரக அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை வலியுறுத்தும் பாடல் இந்த பாடல். பாடல் எண் முப்பத்தி எட்டு. பத்தில் சனி சேய் பாம்பு பசிய நூல் ஏழவனும் தானே வெகு பாவி குளமா மதி தேய என்ன பலன் இதற்கு தாயே என்று தாயை பார்த்து மகள் கேட்க, பாடல் எண் முப்பத்தி ஒன்பதில் தாயே என்று கேட்ட பெண்ணே தன்மையுடன் சொல்லுகிறேன் கேளாய், அன்னையுமே ஈராண்டில் மண்ணில் மடிவாள் என்று மடிவாள் என உரையே என்று பாடலை முடித்துள்ளார். தாயே, பத்தாம் வீட்டில் சனி செவ்வாய் அல்லது ராகு கேது மூவரும் இணைந்திருக்க, நான்காம் வீட்டில் ஏழு குடையவன் அமர்ந்திருக்க, தேய்பிறை சந்திரனாக இருந்து பாவர்களின் சேர்க்கையை பெற்று உள்ள அமைப்பின் பலன் யாது என்று கேட்டுள்ளார். அதற்கு தாய் சொல்லுகிறாள், மகளே சொல்லுகிறேன் கேட்பாயாக. இத்தகைய ஜாதக அமைப்பு உடையவனின் தாய் இவன் பிறந்த இரண்டு ஆண்டில் உயிர் நீப்பாள் என்று கூறியுள்ளார். அடுத்து சுகமின்றி மடிவாள் தாய் என்ற தலைப்பில் பாடல் எண் நாற்பது. நாளில் மதி ஏழில் ரவி நலமுடனே ஏழில் கரிவரவே குரு நன்னிடவே ஆறு எட்டதனில் உண்ணி இதற்கென்ன பலன் சொல்வாய் என்று தாயை பார்த்து மகள் கேட்க, அதற்கு தாய் சொல்லுகிறாள், சொல்லுகிறேன் மனம் சேர்ந்து சொரூபமுடன் நீயிருந்து கேளாய், இந்த தொல்லுலகில் சுகமற்று அல்லலுடன் மாதாவும் மடிவாள் தானே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயே, நாலாம் வீட்டில் சந்திரனும் ஏழாம் வீட்டில் சூரியனும் நிற்க, ஏழாம் வீட்டில் உள்ள அந்த சூரியனும் சனியுடன் சேர, குரு ஆறு எட்டு பனிரெண்டு வீட்டில் மறைந்து விட்டால் இந்த ஜாதக அமைப்புக்கு என்ன பலன் என்று எடுத்துரைப்பாயே என்று மகள் கேட்க, அதற்கு தாய் சொல்லுகிறாள், மகளே பலன் சொல்லுகிறேன், ஒருமுகப்பட்ட கணத்தோடு கவனத்துடன் கேட்பாயாக. இந்த ஜாதக அமைப்பு உடைய தாய் சுகமில்லாமல் துன்பப்பட்டு இறப்பை தழுவாள் என்று பாடலை கருத்துக்களை சொல்லியுள்ளார். அதற்கு அடுத்து பாடல் எண் நாற்பத்தி ஒன்று. மதிகுருவும் நாளில் ஏக மருவ அதில் பாவியுமே நோக்க எந்த மாமுனிவர் சொன்ன பலனை தானெடுத்து உரைப்பாயடி தாயே என்று தாயை பார்த்து மகள் கேட்க, அதற்கு தாய் தானே கேள் என்ற என்ற என்றன் பெண்ணே, தன்னுடைய மாதாவை சொன்னேன் கொள்ளும் தப்பிவிடில் அவ்வழிக்கு செப்பமுடன் அழிவு வரும் மகளே என்று பாடலை முடித்துள்ளார்.
மகள் தாயிடம் கேட்க, தாயே, சந்திரனும் குருவும் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்க அவர்களை பாவி பார்வை இட்டிருக்க போக மாமுனிவர் சொன்ன பலனை எனக்கு எடுத்துரைப்பாயே என்று கேட்டுள்ளார். அதற்கு மகளை பார்த்து தாய், மகளே கேட்பாயாக, இத்தகைய அமைப்பு ஜாதகனின் தாய்க்கு மரணத்தை ஏற் ஏற்படுத்தும் அமைப்பாகும். தாய்க்கு மரணத்தை உண்டு பண்ணாவிட்டால் தாய் வழி உறவினர்களுக்கு நாசத்தை தருவிக்கும் என்று பாடலை சார்ந்த தகவலை சொல்லியுள்ளார். அடுத்து பாடல் எண் நாற்பத்தி நான்கு, ஐந்தாம் வீட்டில் அன்னையும் மடிவாள், ஐந்தாம் ஆண்டில் அன்னையும் மடிவாள் என்ற தலைப்பில், நாளில் சேய் பாவர் நோக்க நலமதியும் ஏழில் வர கர்மம் ரவி நன்னிடவே காரி மீருருவில் உன்னிடவே என்ன பலந்தாயே என்று பாடலை கேட்டுள்ளார். அதற்கு நாற்பத்தி ஐந்தாவது பாடலில் தாய் சொன்ன தகவல், என்னவென்று உரைக்க என்ற நண்புடைய மாதழகி கேளாய், இவன் அன்னையுமே ஐயாண்டில் இன்னலுடனே மடிவாள் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். தாயே, நான்காம் வீட்டில் செவ்வாய் பாவர்களின் பார்வையுடன் நின்றிருக்க சந்திரன் ஏழாம் வீட்டில் பத்தாம் இடத்தில் சூரியனும் லக்கினத்தில் சனியும் வீற்றிருக்கும் பட்சத்தில் என்ன பலன் என்று கூறுவாயே என்று கூறியுள்ளார். அதற்கு தன் மகளை பார்த்து தாய் சொல்லுகிறார், என் அருமை மகளே கேட்பாயாக, ஜாதகனின் தாய் ஜாதகன் பிறந்த ஐந்தாம் ஆண்டில் மரித்து போவாள், இதில் சந்தேகமில்லை என்று கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் நாற்பத்தி ஆறு, பிறக்கும்போதே ஒரு குழந்தை பிறக்கும் போதே தாய் இறக்கும் நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. சேய் கரி நாளில் ஏக செப்பும் ஏழோன் இழி குளமுமாகி தீயர் திண்ணமுடன் தான் நோக்க உன்னிதமாய் பலன் கூறும் தாயே என்று தாயை பார்த்து மகள் கேட்க, அதற்கு பாடல் எண் நாற்பத்தி ஏழில் கூறுமென்று உரைத்த பெண்ணை சற்றே நீ நினைவாய் கேளாய், இவன் தரணிதனில் உதித்த போதே மரணம் அன்னை ஆகுமென்று உரையே என்று பாடலை முடித்துள்ளார். கருத்து: தாயே, செவ்வாயும் சனியும் நாலாம் வீட்டில் அமர்ந்திருக்க ஏழு குடையவன் பாவர் கூட்டத்திற்குள் போய் அகப்பட்டு பாவரின் பார்வையை பெற்றிருந்தால் என்ன பலன் என்று கூறுவாயே என்று கேட்டுள்ளாள். அதற்கு மகளே, சற்று கூர்ந்து கேட்பாயாக, இத்தகைய அமைப்புடையவன் ஜாதகத்தில் பிறக்கும் பொழுதே தாய் இறந்து போவாள் என்று கூறு என்று கூறி கூறியுள்ளார். இந்த ஜாதக அமைப்பும் நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது என்பதை அனுபவத்தில் காண முடிகிறது. சரி, அடுத்து பாடல் எண் நாற்பத்தி எட்டு ஈன்றெடுக்கும் போதே இறப்பாள் என்ற தலைப்பில் இதில் மகளை மகள் தாயை பார்த்து கேட்க, ரவி நாள் சனி மதி ஏழ் நன்னிடவே சேய் கரும்பாம்பு மேருவேல் நன்னிடவே தீயர் விழிக்கு என்ன பலன் உரைத்திடுவாய் தாயே என்று பாடலை கேட்டுள்ளார். பாடல் எண் நாற்பத்தி ஒன்பதில் தன் மகளுக்கு தாய் பதில் சொல்லும் பாடல். உரையும் என்று வணங்கி நின்று உண்மையுடன் கேட்ட பசுங்கிளியே குவளையத்தில் உதித்த போதே பவவினையால் மடிவாள் அன்னைதானே என்று பாடலை முடித்துள்ளார். தாயே, நான்காம் இடத்தில் சூரியன், ஏழாம் இடத்தில் சனி சந்திரன் அமர்ந்திருக்க, லக்னத்தில் செவ்வாயும் ராகுவும் நிற்க, இவர்களுக்கு பாவர்களின் தொடர்பு கிட்டி இருக்குமானால் என்ன பலன் என்று எடுத்து உரைப்பாயே என்று தன் தாயை பார்த்து மகள் கேட்க, அதற்கு தாய் சொல்லுகிறாள், கிளிபோல் பேசும் என் மகளே, இத்தகைய அமைப்புடையவன் இந்த பூமியில் பிறக்கும்போதே இவனுடைய தாய் தன் பாவை வினை பாவ வினைப்பயனாய் மரணத்தை தழுவாள் என்று கூறியுள்ளார். அடுத்து பாடல் எண் ஐம்பது. அன்னையுடன் ஆயுள் முடியும் காலம் அட்டமன் நாளிலேற அவன் வீட்டோன் ஆறிலேக மதியும் ஏழில் அமர அந்த ஏழ் நாளை சமர் புரிந்து பார்க்க அவன் மாதா என்று கேள்விக்குறியுடன் பாடலை நிறுத்தியுள்ளாள் மகள். அதற்கு தாய் சொல்லுகிறாள், அவமாதா எப்போதெனில் அன்னைக்கு பதிவியத்தில் நின்றே திசையில் அட்டமனார் தன் பொசிப்பில் மட்டும் அன்னை போவாள் என்று ஓதும் என்று பாடலை முடித்துள்ளார். எட்டு குடையவன் நான்காம் வீட்டில் நின்றிருக்க, நாலு குடையவன் ஆறாம் வீட்டில் அமர, சந்திரன் ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் பாவர்கள் பார்வையிட்டிருந்தால் ஜாதகனின் தாய்க்கு அற்ப ஆயுள், அவளுக்கு மரணம் எப்போது நிகழ்வது என்று மகள் கேட்க, அது அதற்கு தாய் சொல்லுகிறாள், ஜாதகனின் தாய்க்கு மரண கண்டம் நிகழ்வது எப்போது எனில் நாலு அல்லது பனிரெண்டாம் வீட்டில் நின்றவர்களின் திசையில் எட்டு குடையவனது புத்தியில் இந்த மரணம் நிகழுமாம் என்று பாடலை முடித்துள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோழந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோ இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாக. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.